கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் பார்க்க போறோம். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய் என்று வசனம் சொல்கிறது. இதுல ஒரு வசனத்தின் மொழிபெயர்ப்புல ஒரு சின்ன கம்பேரிசன் நான் பண்ணிடலாம். இதுல கேஜேவி சொல்றாங்க, எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற கர்த்தரையே உன்னதமானவராக உன் வாசஸ்தலமாக நீ ஆக்கி கொண்டாய் அப்படின்னு சொல்லுது. கர்த்தரையே அடைக்கலமாகவும் உன்னதமானவராகிய வாசஸ்தலமாய் ஆக்கி கொண்டாய் அப்படின்னு சொல்லுது. ஆம்பிளிஃபைட் வெர்ஷன் சொல்லுது, நீ கர்த்தரை உன் அடைக்கலமாகவும் உன்னதமானவரையே உன் வாசஸ்தலமாகவும் ஆக்கி கொண்டாய், அதை தனிப்பட்டதாக்குகிறது, நீ அவரை வாசஸ்தலமாய் தேர்ந்தெடுத்தாய் அப்படின்னு சொல்லி ஆம்பிளிஃபைட் வெர்ஷன் சொல்லுது. NIV version சொல்லுது, ஒரு நிபந்தனை ஒப்புதல் வாக்கு மூலம் விசுவாச அறிக்கை முடிவை பற்றி பேசுகிறது. எப்படின்னா, கர்த்தர் என் அடைக்கலம் என்று நீங்கள் சொல்லி உன்னதமானவரையே உங்கள் வாசஸ்தலமாக ஆக்கி கொண்டால் அப்படின்னு சொல்லி வருது. இங்க ஒரு விசுவாச அறிக்கை நீங்க பார்க்கலாம். நிபந்தனை ஒப்புதல் வாக்குமூலம் இஃப் அப்படிங்கிறது யூஸ் பண்றாங்க. CEV contemporary English version சொல்லுது, உன்னதமான கர்த்தர் உன் கோட்டை பாதுகாப்பான அவருடைய ஓடு, எளிமையான குழந்தைத்தனமாக பாதுகாப்பான இடத்திற்கு ஒரு குழந்தை குடுகுடுன்னு ஓடி போற மாதிரி ஓடி போகிற ஒரு இடம் அப்படின்னு சிஇவி டிரான்ஸ்லேஷன் சொல்லுதுங்க. டிபிடி சொல்லுது, இது ஒரு ரகசிய இடம், ஒரு சீக்ரெட் பிளேஸ், அது ஒரு பாதுகாக்கப்பட்டிருக்கிற ஒரு நிழல் அப்படின்னு சொல்லுதுங்க டிபிடி வெர்ஷன். ஸோ டேக்ஸ் இந்த மாதிரி ரெஃபரன்ஸ்ல ஒன்று சொல்றாங்க, ஏனென்றால் நீர் எனக்கு அடைக்கலமா இருக்கிற கர்த்தரை உன்னதமானவராக உன் வாசஸ்தலமாக்கினீர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடைக்கலம் அப்படின்னா ஆபத்திலிருந்து நமக்கு தற்காலிகமாக தங்குகிற ஒரு இடம். ஆனா வாழ்விடம் அப்படின்னு என்ன தெரியுமா? நிரந்தரமான வாசஸ்தலம், பெர்மனன்ட் அட்ரஸ். சோ இங்க சங்கீதம் 91 இந்த 9ஆம் வசனத்துல அடைக்கலம் அப்படிங்கிறது பழைய ஏற்பாடு. ஆனா புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும், விசுவாசிகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அது நிரந்தரமான ஒரு இடம், நிரந்தரமான வாசஸ்தலம். It's permanent address அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. கடவுளின் மறைவின் நிழலின் கீழ் நிலைத்திருப்பவர்களுக்கு பாதுகாப்பான வாக்குறுதி அளிக்கப்படுகிறது. புதிய உடன்படிக்கை கிருபையின் வெளிப்படுத்துதல். பழைய உடன்படிக்கையில் பாதுகாப்பு மனிதனின் கடவுள் பிரசன்னத்தில் தொடர்ந்து வசிக்கும் பொழுது அவருடைய திறனை சார்ந்ததாக, அவருடைய நீதியை சார்ந்ததாக இருந்தது. ஆனால் புதிய உடன்படிக்கையின் கீழ் கிறிஸ்துவே நம் வாசஸ்தலமாக மாறிவிட்டார். யோவான் 15:4 இது மாதிரி சொல்லிட்டு, என்னில் நிலைத்திருப்பவன் என்னில் நிலைத்திருங்கள், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதே, அதுபோல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று அருள்நாதர் இயேசு சொல்கிறார்.
அடுத்து நமக்கு அடைக்கலமா இருக்க நம்ம போராட தேவையில்லை. நம்ம கிறிஸ்துவுக்குள்ள அடைக்கலம் புக நம்ம போராட தேவையில்லை. நாம் ஏற்கனவே அவர் என்றென்றும் மறைந்திருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் வாழ்க்கை கிறிஸ்துவுடனே மறைந்திருக்கிறது என்று கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது. ஏனென்றால் நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. இவ்வாறு கர்த்தர் உங்கள் அடைக்கலம் மட்டுமல்ல, அவர் உங்கள் நிரந்தர முகவரி. ஆமென். கடவுளின் பெயர் இந்த இடத்துல யெகோவா ElElyon, மிக உயர்ந்த கடவுள், எல்லாவற்றுக்கும் மேலானவர் என்று கர்த்தர் இங்கே அருள் பாலிக்கிறார். கிறிஸ்துவில் ElElyon என் நித்திய வாசஸ்தலமாகும், என் அசைக்க முடியாத மறைப்பாகும் என்று கர்த்தர் சொல்கிறார். கடவுளின் தீர்க்க தரிசனமான வார்த்தை, என் மகளே, என் அருமையான பிள்ளையே, நான் உனக்கு ஒரு தற்காலிகமான தங்குமிடம் கொடுக்கவில்லை, ஆனால் ஒரு நித்திய வாசஸ்தலத்தை நான் கொடுத்திருக்கிறேன். நீ கிறிஸ்துவுக்குள்ளே எப்பொழுதும் மறைந்திருக்கிறாய். எந்த புயலும் என் புயத்திலிருந்து உன்னை வெளியேற்ற முடியாது. எந்த எதிரியும் உன் வாசஸ்தலத்திற்குள் நுழைய முடியாது. ஏனென்றால் நான் யெகோவா ஈலியோன், உன் நித்திய அடைக்கலம். கன்மலையின் பிளவின் கீழே மோசேயை வைத்து என் கரங்களினால் மறைத்தது போல உன் கிறிஸ்துவாகிய கன்மலையின் வெடிப்புக்குள்ளே வைத்து, அந்த காயங்களுக்குள்ளே வைத்து உன்னை நான் மறைத்து பாதுகாப்பேன் என்று கர்த்தர் இந்த நேரம் உங்களை பார்த்து சொல்லுறார். இந்த நேரத்துல மெடிடேஷன் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்கிறோமா? கடவுள் ஒரு தற்காலிகமான தங்குமிடம் இல்லை, ஆனால் அவர் என் நிரந்தர வீடு. நான் இனி அவருடைய அடைக்கலத்தை பார்வையிடுவதில்லை. நான் கிறிஸ்துவின் மூலம் அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று வேதம் சொல்கிறது. எனது முகவரி உன்னதமானவரின் ரகசிய இடம். எனது முகவரி உன்னதமானவரின் மறைவிடத்தில் உள்ளது. நம்பிக்கை ஒப்புதல் வாக்கு மூலம், அதாவது விசுவாச அறிக்கை நம்ம சொல்லிடுவோம். விசுவாச அறிக்கை: நான் கிறிஸ்துவுக்குள்ளே வசிக்கிறேன். என் நிரந்தர அடைக்கலம் ElElyon என் நித்திய வாசஸ்தலமாகும். உன்னதமானவர் அடைக்கலத்திலிருந்து எந்த தீங்கும் என்னை தகர்க்க முடியாது. நான் கிறிஸ்துவனுடனே கடவுளுக்குள் என்றென்றைக்கும் மறைந்திருக்கிறேன். என் ஜீவன் கிறிஸ்துவுக்குள்ளே மறைந்திருக்கிறது. ஒருவனும் அதை பறிக்க முடியாது. இயேசுவின் நாமத்திலே அறிக்கைகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சங்கீதம் 91:9 வசனத்தின்படி நீங்க கர்த்தரிடத்துல நித்தியமா பெர்மனண்டா யெகோவா ஈலியோனுக்குள்ள தங்கியிருக்கிறீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையா கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி உங்கள் மேல் சமாதானம் கட்டளையிட கடவர். ஆமென், ஆமென். God bless you. Be blessed.